நாஞ்சில் விஜய் என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருந்தார், என்னை காதலிச்சாரு. ஆனால் இப்போ மனைவிக்காகவும் குடும்பத்திற்காகவும் என்னை அவாய்ட் பண்ணிட்டாருன்னு சொன்னாங்க. அதுக்கு ரிப்ளை கொடுத்த நாஞ்சில் விஜய், அவங்க எனக்கு ஜஸ்ட் ஃப்ரெண்டு மாதிரி தான், குடும்ப சூழ்நிலை காரணமாக தான் கொஞ்சம் தூரமாக இருந்தேன். ஆனால் அவங்க நைட்டில் ஃபோன் மெசேஜில் டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதான் கடைசியாக பிளாக் பண்ண வேண்டி வந்துருச்சுன்னு சொல்லியிருப்பார். மேலும் நாஞ்சில் விஜயும் அவங்க ஒய்ஃபும் கலந்துரையாடினப்போ, வைஷு எதுக்குடா இப்படி பண்ணியிருக்காங்க, எனக்கு புரியலை, நான் உங்களை சிஸ்டர் மாதிரி தான் பார்த்தேன்னு வீடியோவில் சொன்னார். அதுக்கப்புறம் வைஷு கொடுத்த கேஸை வித்ட்ரா பண்ணிட்டாங்க. அதே நேரத்தில் வைஷுவோட ஃப்ரெண்டு ஜாஸ்மின் பிக் பாஸ் ஆரம்பிக்கிற நேரத்தில் தான் இப்படி ட்ராமா பண்ணுவாங்க, விஜய் வைஷு பிரதர் சிஸ்டர் மாதிரி தான் கமெண்ட் பண்ணாங்க. இந்த சூழ்நிலையில வைஷு தன்னோட இன்ஸ்டா பேஜ்ல நாஞ்சில் விஜயுடன் எடுத்த போட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்த ரசிகர்கள் கமெண்ட்